எவ்வளோ கேவலமான அரசியல்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த அரசியலை அண்ணன் எடப்பாடியார் பண்ணாம, இது தமிழக மக்கள், இந்த மக்களை காக்க வேண்டிய கடன் அதிமுகவுக்கு இருக்குன்னு தான் அப்படியே போய் நிற்கிறார். மக்களை சந்திக்கிறார், பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கிறார், இதெல்லாம் பார்க்கிறார். இது மட்டும் இல்லை, அந்த செருப்பு வீசுறான்ல செருப்பு வீசுறான்ல காவல்துறை முறையா போட்டு, காவல்துறை அதிகமாக போட்டிருந்தா இந்த இது நடந்திருக்குமா? தடுத்து நிறுத்திருக்குமா? குழந்தைகள் எல்லாம் வர வந்திருக்குமா? அது காவல்துறை மேலதான் தப்பு. இது முழு பொறுப்பு காவல்துறையினுடைய தோல்வி தான் இதுக்கு காரணம். கூட்டத்தை எப்படி கட்டுக்குள் கொண்டு வரணும்னே இந்த காவல்துறைக்கு தெரியல. அப்போ காவல்துறையினுடைய தோல்வி பெரிய இடம். உங்களுக்கு முப்பெரும் விழா நடத்துனாங்க, உனக்கு கூட்டம் வரலன்றதுனால தவெக தலைவருக்கு கூட்டம் வரலன்னு சொல்ல முடியுமா? முப்பெரும் விழால சேருக்கு சேருக்கு முன்னாடி பேசிட்டு போன கூட்டம் இது. அங்க திரு செந்தில் பாலாஜி தோல்விப்பட்டார். என்னடா இவ்வளோ வேட்டி எடுத்தோம், அதை எடுத்தோம், சித்தை செஞ்சோம், எல்லாத்தையும் இந்த மக்கள் கண்டுக்காத போயிடுச்சு. தூறல் வந்தோடனே சேரை எடுத்து தலை மேல வச்சுக்கிட்டு எல்லாம் போயிட்டானுங்களே, நம்ம தோல்வி அடைஞ்சிட்டுமே அப்படின்னு இந்த முப்பெரும் விழாவை எந்த கெட்டவர்னு சொன்ன இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிறார, அவரை நம்பி கொடுத்த வேலை தோல்வி போட்டோன்னே அடுத்தவங்களுக்கு கூட்டம் கூடணும்னே வைத்திய எரிச்சல்ல இப்படிப்பட்ட அவலங்கள் நடந்தது.